வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ உங்க மனசை புயலாக்கும். 2025ல் பணம் சம்பாதிப்பது எப்படின்னு நீங்க யோசிச்சிருக்கீங்களா? இந்த வீடியோல உங்க எதிர்காலத்தை மாத்தக்கூடிய சில அசத்தலான வழிகளை பத்தி பார்க்க போறோம். சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். 2025ல என்னென்ன தொழில்கள பணம் கொட்ட போகுதுன்னு தெரிஞ்சுக்க ஆர்வமா இருக்கீங்களா? இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். Artificial intelligence, machine learning, data science இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த துறைகள் மட்டும் இல்லாமல் robotics, blockchain, cyber security மாதிரியான துறைகளும் மிகப்பெரிய வளர்ச்சியை காணப்போகுது. இந்த துறைகள இப்பவே நிறைய வேலை வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த வளர்ச்சி இன்னும் அதிகரிக்க போகுது. 2025ல இந்த துறைகளில் வேலை வாய்ப்புகள் இன்னும் அதிகமாகும். இதனா இப்பவே தயாரா இருங்க. இந்த துறைகள உங்களுக்கு ஆர்வம் இருந்தா இப்பவே கத்துக்க ஆரம்பிச்சிடுங்க. நிறைய online courses, workshops, boot camps எல்லாம் இருக்கு. இந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உங்களுடைய திறமைகளை மேம்படுத்திக் கொள்ளுங்க. புதுசா ஏதாவது கத்துக்க எப்பவும் தயாரா இருங்க. புதிய தொழில்நுட்பங்களை கற்றுக்கொள்வது உங்களுக்கு மிகப்பெரிய பலன்களை தரும். அப்போதான் நீங்க எதிர்காலத்துக்கு தயாரா இருப்பீங்க. உங்களுடைய கனவுகளை நனவாக்க இப்பவே முயற்சி செய்யுங்க. 2025ல உங்களுக்காக நிறைய வாய்ப்புகள் காத்திருக்கின்றன. சரி, இப்போ நிறைய பேர் புது புது தொழில்நுட்பத்தை கத்துக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு வைங்க. அப்போ மத்தவங்க விட நீங்க எப்படி வித்தியாசப்படுத்துவீங்க? அதுக்கு தான் பர்சனல் பிராண்டிங் ரொம்ப முக்கியம். உங்க திறமைகளை வெளிப்படுத்துங்க. Social media, blogs, YouTube channels மூலமா உங்களை பத்தி மத்தவங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்க துறையில் நடக்கிற புது விஷயங்களை பத்தி பேசுங்க. மத்தவங்களுக்கு உதவுங்க. இதெல்லாம் உங்களை ஒரு பிராண்ட் ஆக்கும். இப்போ ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசலாம். மத்தவங்களுக்கு உதவி செய்வதன் மூலம் நீங்க எப்படி வெற்றி பெற முடியும்? இது ரொம்ப சிம்பிள். நீங்க மத்தவங்களுக்கு மதிப்பு சேர்க்கும் போது அவங்க உங்களுக்கு பதிலுக்கு மதிப்பு சேர்க்கிறாங்க. உதாரணத்துக்கு, நீங்க ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்கிறீங்கன்னு வைங்க. அதுல மத்தவங்களுக்கு உதவ கூடிய, அவங்களுக்கு பயனுள்ளதா இருக்கிற வீடியோக்களை போடுறீங்க. அப்போ மத்தவங்க உங்க வீடியோக்களை பார்க்க ஆரம்பிப்பாங்க. உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. இதுக்கு மேல நீங்க உங்க கான்டென்ட்ல ஜென்யூனா இருக்கணும். அதாவது நீங்க உண்மையா உங்க ஆடியன்ஸ்க்கு உதவணும். அப்போதான் அவங்க உங்க மேல நம்பிக்கை வைக்கிறாங்க. நம்பிக்கை வச்சாதான் நீங்க லாங் டேர்மா வெற்றி பெற முடியும். நீங்க கன்சிஸ்டன்டா கான்டென்ட் கிரியேட் பண்ணணும். அதாவது ரெகுலரா வீடியோக்களை அப்லோட் பண்ணணும்.
இதுல நீங்க உங்க ஆடியன்ஸ்க்கு எப்பவுமே வேல்யூ ப்ரொவைட் பண்ணணும். அதுதான் உங்க growth key. நீங்க உங்க ஆடியன்ஸ்க்கு இன்டராக்ட் பண்ணணும். அதாவது காமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ணணும், லைவ் செஷன்ஸ் கண்டக்ட் பண்ணணும். இதுல நீங்க உங்க ஆடியன்ஸ்க்கு க்ளோஸா இருக்க முடியும். அப்போ ஆடியன்ஸ் உங்க கான்டென்ட்க்கு லாயல் ஆ இருக்க ஆரம்பிப்பாங்க. உங்க சேனலை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இதுல உங்க ரீச் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஆட் ரெவென்யூ மூலமா நீங்க பணம் சம்பாதிக்க ஆரம்பிப்பீங்க. இதுல நீங்க உங்க பேஷன் ஃபாலோ பண்ணி ஃபைனான்சியல் ஆவும் ஸ்டேபிளா இருக்க முடியும். இதுதான் மத்தவங்களுக்கு உதவி செய்வதன் மூலம் நீங்க வெற்றி பெறும் ரகசியம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை முழுவதும் பார்த்ததுக்கு நன்றி. 2025ல் பணம் சம்பாதிக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. தொழில்நுட்பம் வளர்ந்து கொண்டிருக்கும் இந்த காலகட்டத்துல நமக்கு முன்னே நிறைய புதிய வாய்ப்புகள் திறக்கின்றன. ஆனா நீங்க புது விஷயங்களை கத்துக்க தயாரா இருக்கணும். உங்களை ஒரு பிராண்ட் ஆக்கணும். மத்தவங்களுக்கு உதவி செய்யணும். இதனா நீங்க உங்க திறமைகளை மேம்படுத்தி உங்க வாழ்க்கையை முன்னேற்ற முடியும். இதெல்லாம் செஞ்சா நீங்க நிச்சயமா வெற்றி பெற முடியும். உங்க எதிர்கால பிரகாசமா இருக்கு. உங்க கனவுகளை நனவாக்க உங்க முயற்சிகளை தொடுங்க. உங்க முயற்சிகள் நிச்சயமா வெற்றியை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.